Cuddalore மாவட்டம் புவனகிரி பேரூராட்சி அலுவலகத்தில் பணியில் இருந்த இளநிலை உதவியாளரை விசிக கவுன்சிலர் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பணியிலிருந்த அரசு ஊழியரை விசிக கவுன்சிலர் தாக்கியதற்கான காரணம் என்ன என்பது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
பேரூராட்சி அலுவலகத்தில் பணியிலிருந்த இளநிலை உதவியாளரை கவுன்சிலர் ஒருவர் சரமாரியாக தாக்கும் காட்சிகள்தான் இவை. கடலூர் மாவட்டம் புவனகிரி பேரூராட்சி அலுவலகத்தில் இளநிலை உதவியாளராக ராதாகிருஷ்ணன் என்பவர் பணியாற்றி வருகிறார். கடந்த வியாழக்கிழமை பேரூராட்சி அலுவலகத்திற்கு வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புவனகிரி பேரூராட்சி 1வது வார்டு கவுன்சிலர் பாரதிதாசன் என்கின்ற காளிமுத்து தனது வார்டில் செய்யப்பட்ட பணிக்காக ஒப்பந்ததாரருக்கு பணம் வழங்க பில் தயார் செய்யும்படி ராதாகிருஷ்ணனிடம் கூறியுள்ளார்.
வேலை வச்சு இல்லாத அடிச்சு மூஞ்சிலாம் உடைக்கணும்.
அப்போது ராதாகிருஷ்ணன் வேறு ஒரு முக்கியமான பணியில் இருந்ததால் மாலையில் அதை தயார் செய்கிறேன் என கூறியுள்ளார். மாலை வரை காத்திருந்தும் பில் தயாரித்து தராததால் பொறுமை இழந்த கவுன்சிலர் பாரதிதாசன் இளநிலை உதவியாளரை தகாத வார்த்தைகளால் திட்டியும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அருகில் இருந்தவர்கள் தடுத்தும் அவர்களை மீறி உதவியாளரை விசிக கவுன்சிலர் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நீ ஏன் சொல்ல, நான் சொல்லக்கூடாது உன்னை?
அப்போது ராதாகிருஷ்ணனும் கவுன்சிலர் பாரதிதாசனை மடக்கி பிடித்து கையால் குத்தி இருவரும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர்.
இதனால் அலுவலகம் கலவர பூமியாக காட்சியளித்தது. கவுன்சிலர் தாக்கியதில் காயமடைந்த ராதாகிருஷ்ணன் புவனகிரி தாலுகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக சிதம்பரத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து சம்பவம் தொடர்பாக இளநிலை உதவியாளர் ராதாகிருஷ்ணன் அளித்த புகாரின் அடிப்படையில் கவுன்சிலர் பாரதிதாசன் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எங்கே தன்னை போலீசார் கைது செய்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் விசிக கவுன்சிலர் பாரதிதாசன் இளநிலை உதவியாளர் ராதாகிருஷ்ணன் தன்னை தாக்கியதாக கூறி முதலில் புவனகிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்தார். நோயாளி வார்டில் சட்டையை கழற்றி கையில் வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்த கவுன்சிலரை பார்த்த மக்கள், அடங்கப்பா, இது உலகமகா நடிப்புடா சாமி என்று எண்ணிக்கொண்டனர். பின்னர் சிதம்பரத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக சேர்ந்துள்ளார். இதுகுறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பேரூராட்சி பணியாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் கவுன்சிலர் பாரதிதாசன் இருவரும் மருத்துவமனையில் உள்ளதால் புவனகிரி பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. தாக்குதல் சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி அதன் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு அலுவலகத்தில் பணியிலிருந்த ஊழியரை விசிக கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர் தாக்கியுள்ள சம்பவம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக அரசு பணியாளர்களுக்கும் போலீசாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.